தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசலில் ஜும்மா தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்களிடம் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவாக அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட திமுக கட்சியினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்பொழுது தாங்கள் குடும்பத்துடன் கனிமொழி கருணாநிதிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என அமைச்சர் கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி இரண்டாவது முறையாக போட்டியிடுகின்றார். கனிமொழி கருணாநிதி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் இன்று தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை முடித்து வெளியில் வந்த இஸ்லாமியர்களிடம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா மரைக்காயர் மற்றும் திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்பொழுது திமுக அரசின் மூன்றாண்டு கால சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கினர். மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை, கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய், கட்டணமில்லா மகளிருக்கான பேருந்து உள்ளிட்ட திமுக அரசின் திட்டங்களை துண்டு பிரசுரமாக வழங்கினர். மேலும் மத்திய அரசின் சிறுபான்மை மீதான சட்டங்களை இஸ்லாமியர்களிடம் விளக்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சாரத்தின் பொழுது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட நிர்வாகிகள் MSF Rahman, Dineshpuram Meerasa, Mohammed Ubesh, அரபி, திமுக மாநகர செயலாளர் SR Anandasekaran, மாவட்ட பிரதிநிதியும் வட்டச் செயலாளருமான தர்ம சக்திவேல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் CM Mathiyazhagan, அரசு வழக்கறிஞர் ஆனந்த் கேப்ரியல், பகுதி செயலாளர்கள் டூவிபுரம் ரவீந்திரன், நிர்மல்ராஜ், ஜெயக்குமார், மகளிர் அணி ரேவதி, வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ், கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், பகுதி இளைஞர் அணி சூர்யா, ரவி, இஸ்மாயில், மைதீன், காங்கிரஸ் மீராசா, மதிமுக மகாராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பாஜகவை சேர்ந்தவங்களை எப்படி மோடி காப்பாத்தினார்னு பட்டியல் போட்டு மாநில வாரியா தெளிவா விரிவா வெளியிட்டு இருந்தாங்களே. பிரதமர் மோடி இப்படி அடிக்கடி சொல்றாரு கேரண்டி கேரண்டின்னு, அது எதுக்கு தெரியுமா? அவர் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்காரு, மேட் பை பிஜேபி. அது அந்த வாஷிங் மிஷின் மூலமாக ஊழல் பண்ண அரசியல்வாதிகள் பிஜேபிக்குள்ள போனா திரும்ப வரும்போது ஊழல் கரையெல்லாம் போய் வழக்கெல்லாம் வாபஸ் ஆகி கிளீன் ஆயிடுவாங்க. அதுக்கு தான் மோடி கேரண்டி கேரண்டின்னு கத்துறாரு. மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு வகத்தொகை இல்லாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பொய் பேசுகிறார் பழனிசாமி. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவங்க கூட சொல்ல கூசுற சர்வ சாதாரணமாக சொல்றாரு பொய்ய. என்ன பொய் தெரியுமா? பழனிசாமி உழைப்பால் உயர்ந்தவராம். இதையெல்லாம் யாராவது புயல் காத்துல உட்கார்ந்து பொறிக்கடல் சாப்பிடுவாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டோம். கை குழந்தைங்க கூட நம்பாத வடிகட்டின பொய்களை அடிச்சு விடுறாரு பழனிசாமி அவர்களே. நீங்க உழைச்சு முன்னேறினீங்களா இல்ல ஊர்ந்து வந்து முன்னேறினீங்களா? ஊருக்கு தெரியும். இந்த லட்சணத்துல வாய்ச்சவாடல் அவசியம் தானா? உங்க வாய்ச்சவாடெல்லாம் உங்க அடிமை கூட்டத்தோட நிறுத்திக்கங்க.
அதிமுகவில் கடைசி தொண்டரும் கூட தலைவராக முடியும்னு பழனிசாமி சொல்றாரு. உண்மை என்ன? அதிகமாக கப்பம் கட்டக்கூடியவர் தான் தலைவராக முடியும்னு கூவத்தூர்ல உங்களை ஏலம் எடுத்தாங்களே பழனிசாமி அவர்களே, நீங்க அதை மறைக்கலாம், ஆனால் மக்கள் மறக்கல. முதல்ல சசிகலா, அப்புறம் தினகரன், அடுத்து பன்னீர்செல்வம்னு இவங்க முதுகு மேல எல்லாம் சவாரி செஞ்சு பதவி வாங்கிட்டு அவங்க முதுகுகளையே குத்துன நீங்க பேசலாமா? அதே அம்மையார் சசிகலாவை பார்த்து நீ எனக்கு பதவி வாங்கி கொடுத்தியா அப்படின்னு ஒருமையிலேயே பேசிய துரோகிதான் பழனிசாமி. திமுக குடும்ப கட்சின்னு பழைய டேப் ரெக்கார்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு குடும்பத்துக்கே கொத்தடிமையாக இருந்து அடிமை சேவகம் செஞ்ச வரலாறு தான் அதிமுகவுடையது. நாகரிகம் கருதி ஓரளவுக்கு தான் சொல்றேன். நீதியரசர் குன்ஹா அவர்களின் தீர்ப்பை படிங்க, உங்க கட்சி வரலாறு என்னன்னு அப்ப தெரிஞ்சுப்பீங்க. திமுக ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்டதுன்னு அடுத்த உருட்டு உருட்டி இருக்காரு பழனிசாமி. வரலாறு தெரியாத ஞான சூன்யங்களும் தற்கொலைகளும் தான் இப்படி பேசுவாங்க. 1976 எமர்ஜென்சியை எதிர்த்து தீர்மானம் போட்டதுக்காகவும் 1991 இலங்கை தமிழ் உரிமைக்காக குரல் கொடுத்தோம்னு சொல்லியும் திமுக ஆட்சியை கலைச்சாங்க. இந்த வரலாறெல்லாம் தெரியாம எதையாவது உளறிட்டு இருக்கார் பழனிசாமி. என்னமோ பழனிசாமி தான் இந்த உலகத்திலே கடைசி விவசாயி மாதிரி, தனக்கு மட்டும்தான் விவசாயத்தை பத்தி தெரியும் என்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி அவர்கள். 3 வேளாண் சட்டங்களை ஆதரிச்சு விவசாயிங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட்ட விவசாயியாச்சா நீங்க? விவசாயின்னு சொல்ல முடியுமா உங்களால்? பழனிசாமி அவர்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.